أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. ஜாபர் இப்னு அபுதாலிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஜாபர் இப்னு அபுதாலிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணலாரை போன்ற தோற்றம் கொண்டவர். அவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடன் பிறந்த அண்ணனாவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தையின் மகனும் ஆவார். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சகலையும் ஆவார். அபுதாலிஃபின் வருவாய் குறைவாக இருந்ததால் ஜாபரை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வளர்த்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் இஸ்லாமிய பிரச்சாரத்தை ஆரம்பிப்பதற்கு முந்தைய நாட்களிலேயே ஜாபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றும் அவர் மனைவி அம்சா பின்து அமீஸ் ஆகிய இருவரும் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் இஸ்லாத்தில் இணைந்தனர். தம்பதி இருவரும் ஹபசாவுக்கு மதீனாவுக்கும் ஹிஜ்ரத் சென்றவர்கள். ஹபசாவுக்கும் ஹிஜ்ரத் சென்ற முஸ்லிம் குழுவின் தலைவராக ஜாபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அந்நாட்டு அரசவையில் இவர் ஆற்றிய உருக்கமானது உரையாடல் நஜ்ஜாசியின் இதயத்தில் இஸ்லாம் குடி கொண்டது. முஸ்லிம்களை மதித்து பாதுகாப்பளித்தார். மக்கத்து காபிர்கள் இழிவுற்ற வெளியேற்றினார். சில நாட்களுக்கு பிறகு ஹபஷா மன்னர் நஜ்ஜாசி ஜாபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இஸ்லாத்தை ஏற்றார். இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஆற்றல், மூளையின் திறன். அல்லாஹ் தாலா மனிதனுக்கு மூளை என்னும் மாபெரும் அற்கொடையை அளித்திருக்கின்றான். மேலும் அதில் சிந்திக்கவும் விளங்கவும் அநேக விஷயங்களை ஞாபகம் வைக்கவும் திறனை வழங்கியுள்ளான். இதன் காரணமாக சின்னஞ்சிறு மூளையில் தீன் மற்றும் உலக சம்பந்தமான எண்ணற்ற விஷயங்கள் சேமிக்கப்பட்டு தேவைப்படும் போது அவை பயன்படுத்தப்படுகின்றன. யாவற்றையும் பாதுகாக்கும் திறனை மூளைக்கு அல்லாஹ் வழங்காதிருந்தால் நமக்கு எவ்வளவு சிரமம் ஏற்பட்டிருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்துண்டாதா? மூணாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. இஷா தொழுகையின் முக்கியத்துவம். எவர் இஷாவை ஜமாத்துடன் தொழுவாரோ அவர் பாதி இரவு தொழுகிறவராவார். மேலும் ஃபஜ்ரை ஜமாத்துடன் தொழுபவர் முழு இரவும் தொழுதவராவார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி. உணவை குறை கூறாதீர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவை பற்றி எந்த குறையும் கூற மாட்டார்கள். விரும்பினால் அதை சாப்பிடுவார்கள், இல்லையெனில் விட்டு விடுவார்கள் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு.
முஃமினுக்கு உதவினால். பசித்த ஒரு முஃமினுக்கு உணவளித்தால் அல்லாஹ் அவருக்கு மறுமையில் சுவனத்து கனிகளை வழங்குவான். தாகித்த முஃமினுக்கு நீர் புகட்டினால் அல்லாஹ் அவனுக்கு தூய மதுவை புகட்டுவான். ஆடையற்ற ஒரு முஃமினுக்கு ஆடை அளித்தால் அல்லாஹ் அவருக்கு சுவனத்தில் பச்சை நிற ஆடையை அணிவிப்பான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, ஜோதிடனை நம்புவது. ஜோதிடனை சென்று அவன் கூறுவதை உண்மை என நம்புகிறவர் முஹம்மதின் ஷரியத்திலிருந்து விலகியவராவார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: குறி சொல்பவனிடம் என்று எதிர்காலம் பற்றி அறிவது, அதை நம்புவது ஹராமாகும். முஸ்லிம்கள் அதை தவிர்க்க வேண்டும். ஏழாவதாக உலகத்தை பற்றி, உலகுக்காக கவலைப்படுபவர். கடைசி காலத்தில் ஒரு கூட்டம் தோன்றும். அவர்கள் பள்ளிவாசலில் வட்டமிட்டு உட்கார்ந்து கொண்டு உலக விஷயங்களை பற்றி பேசுவதிலேயே மூழ்கியிருப்பர். இத்தகையோர் அல்லாஹுக்கு தேவையற்றவர்கள். எனவே இத்தகையோருடன் உட்கார வேண்டாம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி, சுவனத்தாரின் கௌரவம். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், பொன் தட்டுகளும் கிண்ணங்களும் அவர்களை சுற்றி கொண்டே இருக்கும். இன்னும் அவர்களின் மனங்கள் விரும்பியதும் கண்கள் இன்பம் தருவதும் அதிலிருக்கும். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். ஆரஞ்சு பழத்தின் பலன்கள். ஆரஞ்சு பழம் இதயத்தை வலுப்படுத்துகிறது. எனவே அதை உண்ணுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: இதன் சாறு வயிற்றின் அசுத்தங்களை வெளியேற்றுவதாகும். வாந்தி குமட்டலை நிறுத்தி பசியை தூண்டுவதாகும். ஹதீஸ் கலை வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை. அனாதையின் பொருள்களை நெருங்காதீர். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அனாதையின் பொருள்களை அவன் பருவமடையும் வரை அழகான முறையின்றி நீங்கள் நெருங்காதீர்கள். அளவையையும் நிறுவையையும் நீதமாக நிரப்பமாக்குங்கள். நாம் எந்த ஆன்மாவையும் அதன் சக்திக்கு மீறி கஷ்டப்படுத்துவதில்லை. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.